பெண்கள் எழுதினாவே காதல் கவிதைகள் எழுதுவாங்க, மீறி போனால் புனை கவிதைகள், இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இவங்களுடைய எழுத்துக்கள் வந்து முற்றிலும் வேறு கோணத்திலிருந்து, ஒரு கோணத்தின் மறு கோணத்திலிருந்து தான் அவங்களோட பார்வை இருக்கும். அதாவது அவங்களுடைய ஒரு வரி, எனக்கு உங்கள் யுத்தத்தில் எனக்கு வேலை கொடுங்கள், எனது திறமையை சற்றும் கீழாக மதிப்பிடாதீர்கள், ஆயுதங்களை பாதுகாக்கும் பணியை தராதீர்கள், சுய பரிசீலனை செய்யும் பழக்கம் எனக்கு உண்டு. அவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு இரண்டு வரிகள். தூக்கிலிடும் முன் இறுதி ஆசையை கேட்டு விடாதீர்கள், எனக்கான கயிற்றில் நீங்கள் உயிர் நீக்க நேரிடும். இப்படி பல வார்த்தைகளை வந்து அவங்களுடைய சொல்லாடல் இது எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமானதாக இருந்துட்டு இருக்கும். எப்படி ஒரு பாலைவனத்துல வந்து ஒரு லாந்தர் விளக்கு வந்து ரொம்ப வெளிச்சம் ஒரு இரவு நேர பயணத்துக்கு தேவைப்படுகிறதோ, இப்ப இருக்கக்கூடிய இந்த மானுட விடுதலைக்காக இந்த லாந்தருடைய எழுத்துக்கள் மிக தேவைப்படுகிறது. பாலைவன லாந்தர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தேவமைந்தன் ஒரு காட்சி. ஒழுக்கம் தவறியதாக பழி சுமத்தப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அந்த சமுதாயம் வந்து தண்டனை கொடுக்கணும்னு கல்லால் அடிக்கிறாங்க. தேவமைந்தன் வந்து அதை தடுத்து, உங்களில் யார் பாவம் செய்யாதவரோ அவருடைய கல்லை வந்து முதல்ல எரியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அத்தனை பேரும் கல்லை கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. அதோட அந்த காட்சி முடிஞ்சிடுது. நான் அந்த காட்சியை எப்படி தொடர்றேன்னா, தேவமைந்தனை சிறையில் சிலுவையில் அறையும் போது அதே கற்களால அதே சமுதாய மக்களில் சிலர் அடித்தார்கள். கட்டா, அந்த கல்லு தான் கட்டான்னு நான் நினைக்கிறேன். தேவமைந்தனோட ரத்தம் பட்டதனால அந்த கற்கள் புனிதம் அடைந்ததா இல்லையா என்பது வேறு விஷயம். எந்த ஒரு கல்லுக்கும் புனிதம் அடைவதற்கான வாய்ப்பை காலம் ஒரு முறை வழங்குகின்றது. கட்டா வந்து வட சென்னை. வட சென்னையை பற்றி எத்தனையோ படங்கள் கதைகள் நம்ம பார்த்துருந்தாலும் முழுவதுமாக வட சென்னையை சொல்லிட்டோமானா நிச்சயமாக இல்லை. அதை பற்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அந்த மண் சார்ந்தவள் என்ற உரிமையிலும் தன்மையிலும் அதை புரிஞ்சுக்கிட்ட விதத்திலும் வட சென்னை பற்றி இன்னும் வெளியில் வர வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது, வரும்னு நம்புகிறோம். இப்போது 1985களில் 80ல் நாங்கள்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அன்றாட காட்சி ஒன்று. எங்கள் அப்பா வந்து செகண்ட் ஷோ சினிமாவுக்கு சாட்டர்டே நைட்டு கூட்டிகிட்டு போவார்.
அப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரியான கேளிக்கைகள் அதிகமாக இல்லை. மெரினா பீச்சு சினிமா, அதில் ஒரு வாரம் நாங்கள் இந்த மாதிரி இந்த வாரம் தியேட்டர் போகலாம், அடுத்த வாரம் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அப்பா வியாபாரிங்கிறதுனால இரண்டாம் காட்சி முடித்து நாங்கள் வரும்போது தெரு ஓரத்தின் அந்த பகுதி மக்களை, அவர்களை எந்த பெயரை கொண்டும் நான் அழைக்க விரும்பவில்லை, தெருவோர வாழ் மக்கள், அவங்கள வந்து நீங்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்க்கக்கூடாது, அது உங்களுக்கான கடமை, நாகரிகம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடாததான் பார்க்க நேரிடும். அவங்களுக்கு எந்த விதமான ஒரு உறுத்தல் இருக்காது, அவங்க இயல்பாக இருக்காங்க. நீங்கள் தான் உங்கள் பார்வைகளை வந்து தாழ்த்திக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இந்த கதைக்களம். வட சென்னையோட தெருவோரத்தில் வாழ்ந்த இரண்டு கதாபாத்திரங்கள். அதற்கு முன்னாடி ரஹ்மான் பாய் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ரஹ்மான் பாய் யாருன்னா வட சென்னையில தொழில் செய்கிற ஒரு மனிதர். அவர் வந்து நிழல் வேலைகள் செய்வதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு கேரக்டர் சுரேகா, சுல்தானா என்று பெயரிடப்பட்டு பிறகு சுரேகாவாக மாறியவர். இந்த இருவருக்கும் இடையில் உள்ள நட்பு. இவர்கள் இருவருமே நிழல் வேலைகள் தான் செய்கிறார்கள். இவர்களிடத்தில் கட்டா வந்து சேர்கிறார். கட்டா என்பவரும் மின்ட் என்பவரும் அனாதையாக வியாசர்பாடி ஜீவா ரயில்வே நிலையத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள். அவங்க வளர்ந்து தன்னுடைய வேலைகளுக்காக இந்த ரஹ்மான் அவர்களிடம் வந்து சேர்கிறார்கள். கிட்டத்தட்ட இதை ஒரு நாவல் என்பதை விட திரைக்கதை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிதான் இந்த கதை போகின்றது. இதை வந்து என்னோட ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னன்னா, நாவலுடைய அறிமுக கூட்டத்துல முழு கதையும் சொல்லக்கூடாதுங்கிறது என்னுடைய விருப்பம். வாங்கி படிக்கிறவங்களுக்குன்னு நிறைய விஷயங்களை விட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த அவுட்லைனோ இல்லைன்னா எதிர்பார்ப்பை தூண்டுற விஷயங்களையோ சொல்றது நலம்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதையும் இங்கேயே சொல்லிட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு படிக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இருக்காது. ஆக ரஹ்மான் பாய், சுரேகா அப்படிங்கிற ஒரு தாதாக்கள் அவங்களிடத்துல இருக்கிற அந்த கட்டா மின்ட்டு அப்படிங்கிற ஹீரோவும் ஒரு அசிஸ்டன்ட் ஹீரோ மாதிரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ப்ராஜெக்ட்னா ஒரு இடத்துல போய் ஒரு பொருளை எடுத்துகிட்டு வருது. அந்த ப்ராஜெக்டை வந்து சாரா அவர்கள் வந்து ஒரு எபிசோடு எழுதியிருக்காங்கன்னா நீங்கள் அது கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு மேஜிக்கை அவங்க பண்ணியிருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா அவங்களோட பிளானிங், திட்டமிடுதல். ஒரு வண்டியில் ஏறி உட்காந்துட்டு அந்த டிரைவருக்கு சந்தேகம் வராமல் என்னென்ன பேசிக்கணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது. ஒரு பெண்மணியை வந்து துணைக்கு அழைக்கிறாங்க. அந்த பெண்மணி வந்து லோக்கல் லாங்குவேஜில் கேட்குறாங்க, நான் இதெல்லாம் பண்ணிக்கணுமான்னு. நீ அதெல்லாம் பண்ணிக்க வேணாம், ஓவராக பண்ணக்கூடாது, வாயை உடச்சிருவேன். அங்கே வந்து என்ன நீ குடும்ப பொண்ணு மாதிரி அப்படியே அமைதியாக ஓரமாக உட்காந்துக்கோ, சாப்பிட்டு பின்னாடி படுத்துட்டு நான் பார்த்துக்கிறேன். அந்த லாங்குவேஜ் வந்து அவங்களுக்கு நல்ல உதவி செஞ்சுருக்கு.
சபுராலி அகிபு எழுதியவர் தான் கட்டா எழுதியவரா என்று வேற யாரும் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏன்னா நான் வந்து ஜாராவை பற்றி என்ன சொன்னாலும் அது ஒரு கூடுதல் ஒன்றாக இருக்கும். அந்த அந்த பிளானிங்ல வந்து டிரைவருக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அந்த 3 பேர் பேசிக்கிற விதம், அவங்க திட்டமிட்ட மாதிரி ஏறி உட்கார்ந்த பிறகு அவங்க பேசிக்கிற விதங்கள் வந்து அந்த முழுவதுமாகவே ஒரு நல்ல ஒரு ஒர்க், அவங்களோட ஹோம்ஒர்க் தெரியுது. அதுக்காக அவங்க ரொம்ப யோசிச்சிருக்காங்க. அந்த இடங்கள் சாதாரணமாக பிளாட்ஃபார்ம் கடையிலலாம் நிறுத்திடாத, சந்தேகம் வரும், நல்ல ஹோட்டலில் நிறுத்து. அப்புறம் வந்து குடிச்சிட்டுலாம் நீ வரக்கூடாது, தப்பாக நினைப்பாங்க. ஆனால் டிரைவர் குடிச்சிட்டு வர்றாரு. அதுக்கப்புறமா நீ என்னோட அண்ணன், நான் உன்னோட தம்பி, நீ வந்து சிதம்பரம், நான் இது எல்லாம் பேர் சொல்றேன். அண்ணன்னு சொல்கிறீங்களே, நான் உங்களை அண்ணன் அண்ணன் கூப்பிடணுமா? அப்படியெல்லாம் கூப்பிட்டுட்டே இருக்க வேணாம், ஃபோன் வரும்போது அண்ணன் கூட இருக்கேன்னு சொல்லு. இந்த மாதிரியான சின்ன சின்ன மினக்கடல்கள் வந்து ஒரு நாவலுக்கு மிகவும் அவசியமாக இருக்குது, ரசிக்க வைக்குது. இதை வெறுமனை கூட ஒரு 5 லைனில் கூட சொல்லிட்டு போகலாம். அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாங்க, ஒரு துவரங்குறிச்சி என்ன ஊருக்கு போனாங்க, இந்த மாதிரி விஷயத்த கொண்டு வந்தாங்கன்னு அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக அவங்க வந்து போயிருக்காங்க. ஆஹா, அதற்கு ஒரு விஷயம், நல்ல ஒரு பாராட்டுதல்கள். இப்படி போயிட்டு இருக்கிற கதையில மஹிமா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அறிமுகமாகறாங்க. ஒரு அழகான பெண், ஒரு ஐடி தொழிலில் வேலை செய்கிற பெண். அவங்கள பற்றி அவங்க விவரிக்கும் போதே இவங்க தான் கதாநாயகி அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருது. அது வரைக்கும் தெளிவாக போயிட்டு இருக்கிற கதை, எல்லாரும் யூகிக்கிற மாதிரி இப்படித்தான் அப்படித்தான். ஆனால் ஜாரா அவர்கள் வந்து கதாநாயகி கதாநாயகனை பார்க்கும் தளமாக அமைத்திருக்கும் முதல் காட்சியை நிச்சயமாக ஆயிரக்கணக்கான விமர்சனங்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டிய இடத்தில் எழுதியிருக்கிறார்கள். அது நிச்சயமாக நீங்கள் படித்து தான் தெரிஞ்சுக்கணும். நான் உள்பட படித்து தான் அவங்களுக்கு அவங்களுடைய வாய் மொழியால் அதுக்கான பதிலை வந்து நானும் எதிர்பார்த்துட்ருக்குறேன். ஒரு பெண் ஒரு ஆணை எந்த கோணத்தில் பார்க்கக்கூடாதோ அந்த கோணத்தில் பார்க்கிறாள். அதனால் அந்த பெண் அடைகிற தர்ம சங்கடம், நெளிதல்கள், அதையெல்லாம் தாண்டி அந்த பெண்ணுக்கு அந்த ஆண் மீது வரும் ஈர்ப்பா, காதலா, அபிப்பிராயமா என்று தெரியாத ஒரு தவிப்பை வந்து மிக தெரிவாக எழுதியிருக்கிறார். இன்றைய காலகட்டம் அப்படித்தான் இருக்கிறது. விமர்சனங்களுக்கு நீட்டி இருக்கப்பட்ட ஒரு எழுத்தாளரை தாண்டி நாம் வரலாறிலும் நடைமுறையிலும் இதை வந்து நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மால் வந்து அதை ஏற்றுக்க முடியாது.
சமூகம் எனப்படுவது யாதெனில் நானும் நீங்களும் என்று சொல்வது போல் நானும் நீயும் தான். இப்போ நான் ஒரு விஷயத்த பண்றேன்னா அதுக்கு நீங்க எதிர்ப்பு சொல்லுவீங்க. ஒரு மாறுதலை நான் ஒரு விஷயத்த பண்றேன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க அதை எதிர்ப்பு சொல்லுவீங்க. காட்சி மாறும்போது நீங்க இங்க நிப்பீங்க, நான் அங்க இருப்பேன். நீங்க ஒண்ணு செய்வீங்க, நான் அதை எதிர்ப்பேன். இதுதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. இல்லை எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நான் நீங்க செய்த விஷயத்த சரின்னு சொல்லுவேன். அப்படியும் இல்லைன்னா அந்த விஷயத்தை எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த விஷயத்தை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் அதிகமான தைரியம் வேணும். இந்த நாவல் வந்து அந்த பரிசோதனையை தாண்டும்னு நான் நம்புறேன். இந்த கதையோட 7வது அத்தியாயத்தை வந்து அதிகமான விமர்சனங்களுக்கு எதிர்கொள்ள போகும் சாரா அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இதை வந்து அவங்க வந்து ஏன் இந்த 7வது அத்தியாயத்தை எழுதினார்கள், எழுத தூண்டியது என்ன? நிச்சயமா நான் அதுக்கான பதிலை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பர்ஃப்யூம்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை பத்தி பேசாத ஆட்களும் கிடையாது, ரசிக்காத கலைஞர்களும் கிடையாது. ஆனா அந்த படத்தை பத்தி என்கிட்ட தனியா மைக்கை நீட்டி இதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்டா நான் நெளிய தான் செய்வேன். இல்லைன்னா எனக்கு பிடிக்கலன்னு போய் சொல்லுவேன், இல்லை பிடிச்சிருக்குன்னு ரொம்ப தைரியத்தோட சொல்லுவேன். இந்த 3ல 1 நடக்கும். கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரியான ஒரு கேள்விகள் நீளும் ஒரு கதை. அதாவது இந்த கதையோட உயிரா எதை நான் நினைக்கிறேன்னா மஹிமாவோட காதல். அந்த காதலை தாண்டி இந்த கதையில ஒண்ணுமே கிடையாது. இப்படி போயிட்டு இருக்கிற கதையில மஹிமா வர்றாங்க, மஹிமாவுக்கு கட்டாவின் மீது காதல் வருகிறது, அந்த காதல் எவ்வாறு வளர்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு கேரக்டர் உள்ள வர்றாங்க. சோனம் அப்படிங்கிற ஒரு வட இந்திய கோடீஸ்வரர் வீட்டு அரசியல்வாதியின் மகள் வருகிறார். அவருக்கும் சுரேகாவுக்கும் நடக்கும் மோதல்கள், அதனால பழி வாங்குறதுக்காக கட்டாவை கூப்பிடுறாங்க. இப்படி பிளா பிளா பிளான்னு போயிட்டு இருக்கிற இந்த கதையில மஹிமாவோட காதல் மட்டும்தான் நம்மளை சுத்தி சுத்தி திரும்ப திரும்ப படிக்க வைக்குது, திரும்ப திரும்ப யோசிக்க வைக்குது. என்ன ஒரு விஷயத்த வந்து ஒரு பெண்ணே வந்து இதை எழுதியிருக்காங்க, இல்லை ஒரு இஸ்லாமிய பெண்ணே இதை எழுதியிருக்காங்கிறதெல்லாம் நான் உடைக்க விரும்புகிறேன். இது வந்து டாட்டூஸ் காலம். நிச்சயமாக நமக்கு ஒரு பெயர் பிடிச்சிருந்ததுன்னா கையில் உடனே டாட்டூஸ் போட்டுருவோம். அந்த காதல் முறிஞ்சு போன பிறகு அந்த டாட்டூஸ் பேரில் இருக்கிற இன்னொருத்தனை தேடுறதோ, இல்லை அந்த டாட்டூஸ் லெட்டரில் இருக்கிற முதல் எழுத்தோட வர்ற இன்னொரு பையனை தேடுறதோ இருக்கிற காலத்தில் மஹிமா மாதிரியான காதல்கள் வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கல. ஆனாலும் நான் விரும்புகிறேன், இதுக்கான விமர்சனங்களை சீக்கிரம் கேட்கணும்னு விரும்புகிறேன். என்னை தேடி நீ களைத்து விட்டாயா, நீ கூப்பிட்டால் நான் வராமல் இருப்பேனா? இந்த ஒரு எஸ்எம்எஸ் வந்து மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் வருது. ஒரு குறுந்தகவலாக வரும்போது ஒரு பெண்ணோட இதயம் எத்தனை மடங்கு அதிகமாக துடிக்கும், அது யார்கிட்டேருந்து வந்திருக்கு? கிட்டத்தட்ட ஒரு எபிசோடு முழுக்க 45 46 குறுந்தகவல்களால் மட்டுமே நிரப்பி இருக்கிறார்கள். மூடி வைக்கப்பட்ட நெட் அலைவரிசை வந்து திடீர்னு நீங்கள் திறந்து பார்க்கும்போது அந்த அலைவரிசை கிடைக்கும் போது வருகிற அடுத்தடுத்த தகவல்கள், அது ஒரு ஆணோட 4-5 நாள் தவிப்புகளை வந்து ஒரு பெண் ஒரே நேரத்தில் பார்க்கும்போது என்ன நினைப்பாள், அப்படியான விஷயங்கள் இதில் இருக்கின்றன. ஒரு காதலின் தேவைங்கிறது வெறும் காமம் தானோ இல்லை ரெண்டு உடல்கள் தானோ அப்படின்னு இந்த கதையில நினைச்சிருந்தாங்கன்னா 7வது அத்தியாயத்திற்கு பிறகு மகிமா திரும்பி வந்திருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அருகில் அருகில் இருந்தால்தான் காதல் செய்ய முடியும், நேசம் செய்ய முடியும், அன்பு செய்ய முடியும் என்று இருந்திருந்தால் இந்த கதை இந்த மாதிரியான முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்காது. இப்போ உலகத்தோட மிகப்பெரிய சர்வாதிகாரி என்று சொல்லப்படுகின்ற யூதர்களின் சிம்ம சொப்பனம் அந்த மாதிரி சொல்லப்படுகிற ஹிட்லரை வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். எனக்கு அவரோட ஒன் பார்ட் ஆஃப் ஒரு பகுதி வந்து மிகவும் பிடிக்கும். அவருடைய காதலி ஈவா. ஒரு ஆணை ஒரு பெண் விரும்புவதற்காக சங்க காலத்திலும் நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்களிலும் அச்சம் மடம் அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கிற வீரம் நல்ல விஷயங்களையே சொல்லி பழகிட்டதுனால அப்படித்தான் ஒரு கதாநாயகன் இருக்கணும்னு வடிவமைக்கப்பட்டதுனால அந்த குணங்கள் தாண்டி இருக்கின்ற ஆண்கள் மீது வருகின்ற ஈர்ப்பு அல்லது காதலுக்கு வெகுமானம் இல்லாமல் போய்விடாது, ஒரு மதிப்பு இல்லாமல் போய்விடாது. ஹிட்லரின் காதல் மிகவும் மதிப்புக்குரியது. எப்படின்னா, அவங்க காதலிச்ச பெண் வந்து ஒரு யூத பெண். அந்த யூத பெண்ணை வந்து இவர் காதலிக்கும் போது இருவருக்கும் வயது 23 வருடங்கள் வித்தியாசம். அவங்க ஒரு 15, 16 அந்த வயதுல இருக்கிற ஒரு பெண் தான். அந்த பெண்ணுக்கு ஹிட்லரை பிடிச்சு போய் அவங்க கூடயே இருக்கணுங்கிறத மட்டும்தான் தன்னோட ஒரே விருப்பமா வாழ்நாளில் எடுத்திருக்காங்க. இருவரும் திருமணம் கூட செய்து கொள்ளவில்லை. திருமணம் செய்து கடைசியாக திருமணம் செய்து ஏப்ரல் 29 அவங்களுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்குது. ஏப்ரல் 30 இருவருமே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அந்த தற்கொலை பிறகுதான் அந்த பெண்மணியோட முடியை எடுத்துட்டு போய் DNA test பண்ணி பார்க்கும்போது அவங்க ஒரு யூத பெண் அப்படிங்கிறது தெரியுது. இதை வந்து நம்ம கடந்து பல நூறு வருஷங்கள் ஆனதுனால நமக்கு ஒரு சாதாரணமான விஷயங்களாக இருந்தாலும் இன்றைய அரசியலில் ஒருவர், இருவர், 50 பேர், 100 பேருக்கு அநீதி இழைக்கப்படும் கொடுமைக்காரர்கள் நிறைந்த இன்றைய அரசியல் சூழ்நிலை 60 லட்சம் யூதர்களை கொன்ற ஒரு ஹிட்லரை வெறித்தனமாக ஒரு பெண் காதலித்திருக்கிறாள் என்றால் அந்த காதலுக்கு உள்ள இடம், மரியாதை என்னவாக இருந்திருக்கும் என்று நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி இருக்கும்போது மஹிமாவிற்கு கட்டாவின் மீது வருகின்ற காதல் என்பது எந்த மாதிரியான உணர்வு என்பதை எந்த எழுத்துக்களாலும் எந்த வார்த்தைகளாலும் புரிய வைக்கவே முடியாது. அதை நீங்கள் உணர்ந்தால் ஒழிய இந்த கதை உங்களுக்கு பிடிக்காது.
ஆண்டாளின் காதல். கண்ணனை அவர்கள் பார்த்தார்களா தெரியாது, கனவில் வந்தாரா தெரியாது. பார்க்காமலே ஒரு பெண் ஒருவரை காதலித்து அதற்காகவே வாழ்ந்து மடிந்ததாக இருக்கப்படும் கதைகள். அந்த கதைகளின் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. நிஜத்தில் என்னவென்று தெரியாது. ஆனால் நான் நிஜத்தில் நிறைய ஆண்டாள்களையும் மகிமாக்களையும் ஈவாக்களையும் பார்த்திருப்பதால் அதற்கு சாத்தியங்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆக இந்த கட்டா எனப்படுவது முழுக்க முழுக்க ஒரு தெளிவான காதல் கதை. ஆனால் அந்த காதல் கதையில் நீங்கள் இரத்த வாடையையும் பழிவாங்கும் உணர்ச்சியையும் ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கும் விதங்களையும் தாராளமாக பார்க்கலாம். சுவாரஸ்யமாக இருக்கும். இஸ்லாமியர்கள் தனது சமூகத்தின் ஒரு அந்தரங்கமான விஷயத்தையோ இல்லைன்னா அங்கே நடக்கிற தவறுகளையோ வெளியில சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாதுன்னெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு உண்மையான மனிதன் தன்னுடைய குறைகளை தனது வீட்டிலிருந்து தொடங்கி வெளியே சொல்ல வேண்டும் என்பதுதான் நியதி. தன்னிடத்தில் இருக்கும் குறைகள் தன் வீட்டில் தன் சமூகத்தில் இந்த குறைகள் இங்கே இருக்கின்றது என்பதை எவன் சொல்ல துணிகிறானோ அவனுக்கு தான் மயக்க பிடிச்சு பேசுறதுக்கான முதல் தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக சாரா வடசென்னையில இருக்கிற சிலர் செய்கிற அந்த கருப்பு தொழிலை காட்டியிருக்கிறார்கள் என்றால் அவருக்கு ஒரு சபாஷ். ரெண்டாவது, எழுத கடினமான வார்த்தைகள். உங்களுக்கு ஒரு கேமராவை எடுத்துட்டு நீங்க வட சென்னையில தெருவோர வாழ் மக்களின் அருகில் அந்த கேமரா வச்சிருக்கேன்னு சொல்லாம போய் ஒரு 1 hour உட்கார்ந்து அவங்க பேசுறத பதிவு செஞ்சுட்டு வந்து வீட்டில் வந்து நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா அந்த உரையாடல் முழுக்க பீப் சத்தங்களை மட்டும்தான் உங்களால் கேட்க முடியும். அதை தாண்டி இடையிடையே வேணுமானால் அவர்கள் விஷயங்களை பேசியிருப்பார்கள். ஆக எழுத கடினமான வார்த்தைகளை கையாண்டதற்காக இரண்டாவது சபாஷ். மூன்றாவது பாலினம். அவங்க ஜெண்டரை கிராஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எழுத்தாளி எழுத்தாளன் இல்லை, எழுத்தாளர் மட்டும்தான். ஆக இங்கே ஜாரா அவர்கள் அந்த ஜெண்டரை தாண்டி என்னால் இதை எழுத முடியும்னு செஞ்சுருக்காங்க. நான் இந்த கதையை படிச்சுட்டு என்னை பேச சொல்லும்போது ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இதனால் வர்ற விமர்சனங்களை நேர்கொள்றதுக்கு உங்களால் முடியுமா, உன்னால் முடியுமா அப்படின்னு. முடியும்னாங்க. அப்போ நான் பேசுகிறேன்னு. பேசுவதற்கு எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஒருவேளை அதை எழுதுவதற்கு நான் தயங்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் எப்போ ஒரு எழுத்தாளர் தனது விமர்சனங்களை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றாரோ அவருக்கு எழுதுவதற்கான எல்லா உரிமையும் இருக்கின்றது. கட்டாவை ஆள்கொள்வதற்கான எல்லா உரிமையும் இருக்கின்றது. எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. மிக்க மகிழ்ச்சி.